எங்களோட iதமிழ் சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஆளுநர் RN Ravi ஏற்றுக்கொண்டார். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthil balaji போக்குவரத்து கழகத்தில் பணி வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்றதாக அவர் மீது புகார் எழுந்தது. இதுகுறித்த வழக்கில் கடந்த ஜூன் 14ஆம் தேதி அமைச்சர் senthil balaji கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே அவரது ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நிராகரித்த நிலையில் இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே செந்தில் பாலாஜியை இலாகா இல்லாத அமைச்சராக வைக்கும்படி ஆளுநருக்கு முதல்வர் பரிந்துரைத்தார். ஆனால் இலாகா மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் RN Ravi இலாகா இல்லாத அமைச்சராக senthil balaji தொடர்வதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதையடுத்து செந்தில் பாலாஜியை இலாகா இல்லாத அமைச்சராக அறிவித்து தமிழக அரசு நிர்வாக ஆணை வெளியிட்டது. தமிழக அரசின் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு senthil balaji இலாகா இல்லாத அமைச்சராக நீடிப்பது என்பது அரசியல் அமைப்பு சாசன நெறிமுறைகளுக்கு எதிரானது என்றும் அமைச்சரவையில் அவர் நீடிக்க வேண்டுமா என்பதை தமிழக முதல்வர்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் கடந்த 8 மாதங்களாக இலாகா இல்லாத அமைச்சராக இருந்து வந்த அமைச்சர் senthil balaji தனது பதவியில் இருந்து விலகுவதாக கூறி தமிழக முதல்வருக்கு ராஜினாமா கடிதத்தை அனுப்பியுள்ளார். அதில் தனிப்பட்ட காரணங்களுக்காக அமைச்சர் பதவியில் இருந்து விலகுவதாகவும் தான் நிரபராதி என்ற உண்மையை வெளிக்கொண்டு வர சட்ட ரீதியாக தொடர்ந்து போராடுவேன் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஆளுநர் RN Ravi ஏற்றுக்கொண்டுள்ளார். ஆனால் சட்டப்பேரவை உறுப்பினராக senthil balaji தொடர்ந்து நீடிப்பார். இவருக்கு ஜாமீன் கிடைக்காமல் போக இவர் அமைச்சராக நீடித்தது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.